வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
என்ன வள்ளி, சீக்கிரமே வந்துட்டீங்களா?
ஆமா மேடம், நீங்க ஃபோன்ல சொன்னதும் எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. அதான் நேரா பேசிக்கலான்னு கிளம்பி வந்துட்டேன்.
பேசுறதுக்கு என்ன இருக்கு வள்ளி? இனிமே இந்த ட்ரஸ்ட்டை பொறுப்பா நீங்க தான் எடுத்து நடத்தணும், அவ்வளவுதான்.
என்ன மேடம் நீங்க இதெல்லாம் ஏன்னு தான் எனக்கு புரியல. திடீர்னு எதுக்காக இந்த ஏற்பாடு? ஆ, எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு இந்த ஏற்பாடு பண்ணீங்க?
வள்ளி, நீங்க ரொம்ப நல்லவங்க. நாலு பேருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, இந்த உதவியை செய்யறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லைனாலும் மத்தவங்க கிட்ட கையேந்திரத கூட நீங்க தயங்க மாட்டேங்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் மேல நல்ல தைரியசாலியா இருக்கீங்க. இதுக்கு மேல வேற என்ன தகுதி வேணும் சொல்லுங்க?
ஆ, இல்ல மேடம், என்னை விட நீங்க இந்த வேலைய ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தீங்களே, நீங்க எதுக்காக இதை கைவிடணும்? நான் உங்களுக்கு கூட மாட இருந்து வேலை செய்யறேனே.
இல்ல வள்ளி, வீட்ல ஒரு சின்ன பிரச்சனை. அதெல்லாம் இப்போ உங்ககிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போதைக்கு இந்த பொறுப்பை எடுத்து நீங்க நடத்துங்க. நான் அதுக்கப்புறமா பொறுமையா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றேன்.
ஆ, மேடம், நேத்து நடந்த பிரச்சனையில ஏதாவது பதட்டம் ஆயிட்டீங்களா? ஆ, திடீர்னு ஒரு பொண்ணு உங்க கழுத்துல கத்தி வச்சதும் பயந்துட்டீங்களா?
ஆ பயப்படலாம் ஒண்ணும் இல்ல, பதட்டமும் ஆகல. ஆ, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால வீட்ல அவர் எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ரொம்ப பயப்படுறாரு. அதனாலதான் அவர்தான் எனக்கு உலகமே. ஆம், அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த ஏற்பாடே.
இல்ல மேடம், எனக்கு என்னன்னா நீங்க இருந்து உட்கார்ந்து வேலை செஞ்ச இடம் உங்க அளவுக்கு என்னால பண்ண முடியுமான்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் அளவுக்கு இல்ல, என்னை விட ஒரு படி அதிகமாவே நீங்க இதை பண்ணுவீங்க. இனிமே நீங்க உட்கார வேண்டியது இங்க இல்ல, உள்ள வாங்க. ம், எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், இவங்க மிஸ்ஸஸ் வள்ளி. இனிமே நம்ம குமாரசாமி ட்ரஸ்டுக்கு செக்ரட்டரியா இருந்து எல்லா பொறுப்பையும் பாத்துக்க போறது இவங்க தான்.
Thank you.
All the best.
வாழ்த்துக்கள்.
ம், thank you. Ah, thank you, thank you.
இதுதான் உங்களோட சேர். இனிமே இதுல உட்காந்து உங்களோட வேலைகளை ஆரம்பிக்கலாம். உட்காருங்க.
இனிமேதான் நான் என் வேலையே ஆரம்பிக்க போறேன் பொன்னி.
என்ன வள்ளி, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் எனக்கு கனவா நிஜமான்னு இருக்கு மேடம்.
ம்
இந்த மாதிரி ஒரு இடத்த அடையணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா இதெல்லாம் படிப்படியா இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு நடக்கும்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்பவே நடத்தி காட்டிட்டீங்களே மேடம்.
வள்ளி, கடவுள் உன்னை நடத்தணும்னு நினைக்க மாட்டாரு. அவர் நினைச்சிட்டா யாரு நினைச்சாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது.
மேடம், உங்க அண்ணன் யாரோ வருவார்னு சொன்னீங்களே, அவர் வந்து என்ன இன்டர்வியூ பண்ணுவார்னு கூட சொன்னீங்க.
ஆமாமா, அவர் என் கூட தான் வந்தாரு. ஏதோ வேலைன்னு வழியில இறங்கிட்டாரு. அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்க்கணும். இருங்க, நான் கால் பண்ணி பார்க்கறேன்.
ஆ சரி.
ஹலோ, சொல்லு பொன்னி.
ஆ அண்ணே, வந்துட்டீங்களா?
இல்லைம்மா, என்னால் வர முடியாது.
என்னண்ணே, என்னாச்சு?
ஆமாம்மா, போன இடத்துல ஒரு சின்ன தகராறு ஆயிடுச்சு.
ஐயோ, தகராறா? என்ன தகராறுன்னு, என்ன பிரச்சனை?
அதெல்லாம் நான் நேரில் வீட்டுக்கு வரும்போது சொல்கிறேனே. இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கு. அந்த வள்ளின்னு சொன்னேன்ல, அவங்கள செக்ரட்டரி பொறுப்பில் உட்கார வச்சுட்டு அந்த செக்கில் கையெழுத்து போடுற பொறுப்பை மட்டும் கொடுக்க வேண்டாம். நான் அவங்கள நேரில் பார்த்து பேசினதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம், சரியா?
ம்
முடிச்சுட்டு நேரா நீ வீட்டுக்கு வந்துருமா, நான் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன், சரியா?
அப்புறம் அண்ணே, அங்க பெருசா ஒன்றும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பெருசாக ஒன்றும் இல்லை. நீ வீட்டுக்கு வா, பேசிக்கலாம்.
ம்
என்ன பொன்னி, விநாயகத்துக்கு அங்க செம்மத்தியா உத விழுந்துச்சா? எந்திரிக்க முடியாம கிடக்குறானா? எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்? என்னாச்சு மேடம்? ஏதோ பிரச்சனைன்னு பேசுன மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஆமா, என்னன்னு அண்ணன் சொல்லல. சரி விடுங்க. நீங்க உக்காந்து உங்க வேலையை ஆரம்பிங்க. இனிமே இந்த ட்ரஸ்டோட பொறுப்பு உங்களோடது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணலாம்.
ம்,
ம், all the best.
Thank you.
ஆ Valli, சொல்ல மறந்துட்டேன். செக்ல சைன் போடுறது மட்டும் கொஞ்ச நாளைக்கு நானே போடுறேன்.
ம்.
ஆ, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு செக் அனுப்புங்க, உடனே சைன் பண்ணி அனுப்பிடுறேன். ஆ, விநாயக அண்ணன் வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் இந்த ஒரு விஷயம் மட்டும் இப்படியே பண்ணிக்கலாம். ம்.
செக்குல செக் வச்சுட்டானா? அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு நினைச்சேன். சரியா நான் நினைச்ச வேலைய செய்ய முடியாதபடி செக் வச்சுட்டான். இப்ப என்ன செய்யலாம்?
என்ன வள்ளி, செக்கில் கையெழுத்து போட முடியாதுன்னொன்னே உங்களால நினைச்சத நினைச்ச நேரத்துல பண்ண முடியாதுன்னு தயக்கமா இருக்கா?
ஆஹாஹா.
இங்க பாருங்க, நீங்க கவலையே பட வேணாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, யாருக்கு என்ன உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க தாராளமா பண்ணலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை. ம்,
ம், சரி.
நானே சைன் பண்ணி தருவேன். எனக்கு உங்க மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு.
ஆ, சரிங்க மேடம்.
ஆ சரி, நீங்க உட்காந்து உங்க வேலையை ஆரம்பிங்க. நான் கிளம்புறேன்.
ஆ.
அம்மா, ஸ்வீட்டு, வடை, பாயாசம், ஃப்ரூட் சாலட், ஐஸ்கிரீம்னு இத்தனை வெரைட்டி ஆர்டர் பண்ணிருக்கேம்மா. இன்னைக்கு என்னம்மா விசேஷம்?
இன்னைக்கு எதுவும் உங்க பர்த்டேவாமா இல்ல வெட்டிங் டேவா?
என் வெட்டிங் டேவை நான் கொண்டாடுறதே இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் என்ன பர்த்டேவா வெட்டிங் டேவான்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
அப்போ என்ன விசேஷம்னு நீயே சொல்லுமா.
என்னடி தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்க? நம்ம வாழ்க்கையில எவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இருநூறு கோடி ரூபாய் சொத்து. ஓ my God, நடு சென்டர்ல நான் போய் உட்கார்ந்திருக்கேன். என்ன விசேஷம்னு கேக்குற?
அம்மா, அதுக்காகவா இந்த ட்ரீட்டு?
ம்.
மா, எனக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
ஏய், ஏன்?
அந்த ட்ரஸ்ட்ல நீ யாரு? ஜஸ்ட் ஒரு அட்மின் ஆபீசர், செக்ரட்டரி. அங்க வர அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வாசிச்சு அத கடமையா பொன்னி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட வாசிச்சு காமிச்சு அவங்க சொல்ற அமௌண்ட்ட செக்ல எழுதி அவங்க கிட்ட கையெழுத்த வாங்கி திரும்பவும் வந்து சம்பந்தப்பட்டவங்க கிட்ட ஒப்படைக்கிற வேலை. நல்லா யோசிச்சு பார்த்தா நீ அந்த ட்ரஸ்ட்ல ஒரு கிளர்க்கு வேலை, ஒரு போஸ்ட்மேன் வேலை பாக்குற. இதுக்கு எதுக்குமா இவ்ளோ பெரிய ட்ரீட்டு?
ஹம். அந்த கோட்டைக்குள்ள நான் நுழைஞ்சிருக்கேன்ல, ஏன் அத நீ பாராட்ட மாட்டியா?
அம்மா, நீ கோட்டைக்குள்ள நுழையல, ஜஸ்ட் மாறு வேஷத்துல போய் ஒளிஞ்சிருக்க. மாறு வேஷம் கூட போடல. அந்த கால படத்துல கன்னத்துல ஒரு மறு வச்சுக்கிட்டு மாறு வேஷம் போட்ட மாதிரி புஷ்பவல்லிங்கிற பேரை வள்ளின்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்க. அந்த ராஜாராமோ விநாயகமோ ஆபீஸ்க்கு கிளம்பி வந்தாலும் உன் குட்டு உடஞ்சிரும். இன்னைக்கு தேதிக்கு நீ சாயம் பூசின நரி. உன் வேஷம் ஒரு மழைக்கு கூட தாங்காது. இதுக்கு எதுக்குமா இவ்ளோ கொண்டாட்டம்?
பூஜா, இன்னிக்கு நீ அந்த ட்ரஸ்டுக்கு என் கூட வரல. ஒருவேளை வந்திருந்தீனா இப்படி பேசியிருக்க மாட்டேன். நான் அந்த கோட்டைக்குள்ள நுழைய மட்டும் செய்யலடி, பொன்னியோட பரிபூர்ண நம்பிக்கையும் அடைஞ்சிருக்கேன். ஹம், பொன்னி அப்படியே கூட்டிட்டு போய் அவ உட்கார்ற நாற்காலியில என்ன கூட்டிட்டு போய் உட்கார வச்சா பாரு, எனக்கு அப்படியே சிலுத்து போச்சு.
ஹம்.
<laughs> அங்க வேலை பாக்குறவங்க எல்லாரும் சுத்தி நின்னு கை தட்டினாங்க. அது எவ்ளோ பெரிய சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
அம்மா, உன் சந்தோஷம் பலூன் சந்தோஷம். பலூன்னு கூட சொல்ல முடியாது, சோப் பபிள் மாதிரி. எந்த நிமிஷத்துல வேணாலும் பொட்டுன்னு உடஞ்சிரும்.
ஏண்டி, உன் அம்மா எனக்கு அது எந்த நேரத்திலயும் உடைஞ்சிரும்னு தெரியாதா? ஹம். அது கூட தெரியாத முட்டாளா என்னனா? ஹம். இன்னைக்கு நான் அடைஞ்சிருக்கிற இடம் என்ன? நான் எதை நீட்டினாலும் அந்த பொன்னி கையெழுத்து போடுவா. அந்த நம்பிக்கைய நான் அடைஞ்சிருக்கேன். இதுதான் என்னுடைய ட்ரம்ப் கார்டு. இத வச்சுதான் நான் அந்த ட்ரஸ்ட என் பேருக்கு மாத்தப் போறேன். அதுக்கு தான் என்ன வழின்னு இப்ப எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமா பண்ணுவேன். பண்ணி காட்டுறனா இல்லையான்னு பாரு.
எனக்கு நம்பிக்கை இல்லம்மா.
அம்மா, ட்ரஸ்டோட பணம் நம்ம தாத்தாவோட பணம்னு அவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல. இதுல லீகலா ஃபைட் பண்றதுக்கு இடம் இருக்குல்ல, அத பண்ண வேண்டியதானம்மா?
கோர்ட்டுக்கு இந்த கேஸ கொண்டு போனா என்ன ஆகும் தெரியுமா? என் காலம் முழுக்க நான் கோர்ட்டுக்கு அலையணும். உங்க காலம் முழுக்க கூட கோர்ட்டுக்கு நடக்கணும். ஹம்.
நீங்க பேரன் பேத்தி இது எல்லாத்தையும் பாக்குற வரைக்கும் கூட இந்த கேஸுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பணத்தை அடையறதுக்கு மூணு தலைமுறை போராடணுமா?
லேட் ஆனாலும் நியாயமா போறோங்கிற திருப்தி இருக்கும்லம்மா. எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கும்லம்மா.
இது பாரு, இந்த நியாயம் நீதி இதெல்லாம் பேசிட்டு இருக்காத. ஒரு அப்பாவோட சொத்து நியாயமா யாருக்குடி வரணும்? ஆ, ஒரே பொண்ணு எனக்கு தானே வரணும். எங்க அப்பா ஏதோ கோவத்துல அந்த நிலத்தை அவங்க கிட்ட தூக்கி கொடுத்துட்டாரு. அவங்களும் அத அவங்க தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு கடைசியில அத ஒரு ட்ரஸ்டா போட்டு உக்காந்துட்டாங்க. ஊரெல்லாம் பார்த்தா வள்ளல் பொன்னின்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. குடுத்து குடுத்து சிவந்த கரோன்னு பட்டம் வேற. இங்க பெத்த பொண்ணு நான் கடன் வாங்கி வாங்கி சிவந்த கரமா ஆயிப்போச்சு. நான் தெரியாம தான் கேக்குறேன், காதலிக்கிறது என்ன அவ்ளோ பெரிய தப்பா? ஆ? இதுக்கு ஒரு அப்பா நான் வாழ்க்கை முழுக்க அழற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டா அது எந்த ஒரு நியாயம்? பெருசா நியாயம் பேச வந்துட்டா. இங்க பார், அது என்னோட பூர்வீக சொத்து. அது அவங்க கையில இருக்கிறதுனாலையும் சட்டம் நியாயம் தர்மம் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனாலையும் அத நான் தந்திரமா தான் அடைஞ்சு தீருவேன்.
ம், சூப்பர்மா.
உங்க ரெண்டு பேரையும் ஒரு நல்ல லைஃப் கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ட்ரீட் தான் இது. பேசாம சாப்பிடுங்க. ம், இந்தா சாப்பிடு.
ம்.
அண்ணே, அண்ணே,
ஆ வா பொன்னி.
என்னண்ணே ரொம்ப முடியலையா? மாத்திரை போடணும். அண்ணே, முடியலன்னா விடுங்க, அப்படியே போட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லைம்மா, நான் எந்திரிச்சு உட்கார்றேன்.
பாத்து பொறுமையா. என்ன பண்ணுது?
அம்மா, அடிபட்டது பின் தலையில தான், மொத்த தலையும் பாரமா இருக்கு. எங்க வலிக்குதுன்னு சொல்ல முடியல.
சரியாயிடும்ண்ணே. சரி, இந்தாங்க இந்த மாத்திரையை போடுங்க.
அநியாயமா இருக்கு. எங்கேயோ யார் கூடயோ இருக்கிற பிரச்சனையில தெரியாம அட்ரஸ் மாறி வந்து இப்படியா பண்ணிட்டு போவாங்க? ஆ, அண்ணே, டாக்டர் என்ன சொன்னாரு?
எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்கம்மா.
எம்ஆர்ஐ ஸ்கேனா? அண்ணே, ரொம்ப பெரிய காயமாண்ணே?
எம்ஆர்ஐ ஸ்கேன்ன உடனே ஒன்றும் ரொம்ப பயப்படாதம்மா. இப்போ யாருக்காவது தலையில் அடிபட்டாலே அதை எடுக்க சொல்லிடுறாங்க. ஏதாவது உள்காயம் இருந்து அது பின்னாடி பிரச்சனை ஆயிடக்கூடாது இல்ல, அதுக்காக எடுக்க சொல்றாங்க.
படுபாவிங்க, இதோட போச்சு. படக்கூடாத இடத்துல பட்டு பிரச்சனை பெருசா இருந்தா என்னன்னது? நல்ல விஷயமா தானே போயிருந்தோம். தடுக்கிற மாதிரி இப்படியெல்லாம் நடக்குது. மனசுக்கு என்னமோ கஷ்டமா இருக்குன்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொன்னி, எல்லாத்தையுமே நல்லதுக்கு தான்னு எடுத்துக்கணும். ஆமா, அந்த வள்ளின்னு சொன்னல, அவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டியா?
ஆ, அதெல்லாம் பண்ணிட்டேன்னு.
அந்த செக்கு இதுலெல்லாம் கையெழுத்து போடுறது நீங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்க?
ம், ஆமா ஆமா, எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி தான் பேசியிருக்கேன்.
அதுலெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் பொன்னி. செக்கில் சைனிங் அத்தாரிட்டி எல்லாம் நான் பார்த்து பேசினதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம்.
ம்,
என்ன ஒன்று, உனக்கு துணையை நானும் வந்து கூடவே பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் டாக்டர் கொஞ்ச நாளைக்கு வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாருமா.
பரவாயில்ல, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க.
ஹாய் ஸ்வேதா.
ம்.
ஸ்வேதா, நான் தான் ஹாய் சொல்றேன், நீ எங்க பாக்குற?
நீயா? உனக்கு ஹாய் எல்லாம் சொல்ல தெரியுமா?
ஏய், என்ன இப்படி கேக்குற? ஹாய் சொல்ல தெரியாம யாராவது இருப்பாங்களா?
இல்ல, இத்தனை நாளா நான் இங்கதான் உட்கார்ந்திருப்பேன். நீ ஏதோ சுவரை பாக்குற மாதிரி பார்த்துட்டு திரும்பி போயிடுவ. இன்னைக்கு ஹாய் எல்லாம் சொல்ற, அதான் ஆச்சரியமா இருக்கு.
ஸ்வேதா, விளாடாத. நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
உனக்கு தேவையான ஒரு விஷயத்துக்காக அடி போட வந்திருக்கேன்னு சொல்லு.
சரி, நீ அப்படியே வச்சுக்கோ. எனக்கு தேவையான விஷயம்தான். ராணி ஆண்டி நம்மளை ஒரு விருந்துக்கு கூப்பிட்டாங்களே, இப்போ அவங்க சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கே வராங்களாமா?
சோ
ஆம், இல்லை, ராணி ஆண்டி நம்ம ஃபேமிலிக்கே கொஞ்சம் முக்கியமானவங்க. அவங்க நாம சந்தோஷமா இருக்கோன்னு நம்பி வராங்க. அந்த நம்பிக்கையை கெடுக்காம நம்ம நடந்துக்கணும்.
நம்பிக்கைய கெடுக்காமன்னா?
ஆம், நீயும் நானும் அன்பான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி அவங்க முன்னாடி நடந்துக்கணும்.
நீயும் நானும் அன்பா இருக்கோமா என்ன? இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவது இருக்கோமா?
ம், இல்லதான், ஆனா அவங்க முன்னாடி அப்படி நடந்துக்கணும்னு சொல்ல வரேன்.
அதாவது நடிக்கணும்னு சொல்ல வர. உன் அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட நடிச்ச மாதிரி இப்போ நடிக்கணும்னு சொல்ல வர, அப்படிதானே?
ஆம், சரி, அப்படிதான்னு வச்சுக்கோயேன்.
I'm sorry Chandru, உங்களை மாதிரி நடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. இந்த ஸ்வேதா எப்பவும் ஸ்வேதாவா தான் இருப்பா. வேற எந்த மாதிரியும் என்னால நடந்துக்க முடியாது.
நான் உனக்காக உங்க அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி சீட்ல போய் உட்காரலையா? அது மாதிரி நீயும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனா என்ன ஆக போகுது?
உங்களுக்கு நடிக்கிறது பழகிருச்சு, அதனால பண்றீங்க. என்னால அப்படியெல்லாம் நடிக்கவே முடியாது.
இப்ப முடிவா என்ன சொல்ற? இப்ப நடக்க போற விருந்துல கலந்துக்க முடியுமா முடியாதா?
விருந்துல கலந்துக்குவேன், ஆனா அங்க அந்யோன்யமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபால என்னால நடந்துக்க முடியாது.
ஹம், அப்பாடா, நீ விருந்துல கலந்துக்கிறேன்னு சொன்னியே, அதுவே போதும். மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆம், எனிவேஸ் thanks Shweta. இவ இவ்வளோ ஹார்டா இருக்கா, இது எதில் போய் முடியும்னே தெரியலையே. கடவுளே, சீக்கிரம் இவகிட்ட இருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடு. ம்.
என்னவா இருக்கும்?
ஆமா அக்கா
ஏய் பொன்னி,
அக்கா,
வாங்க.
ஐயோ நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன்.
ம், ஆ, நான் நல்லா இருக்கேன்.
அக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
அன்னைக்கு சேட்டு கடைக்கு போயிட்டு சேட்டை ஒரு வழி பண்ணிட்ட போல இருக்கு. ஆ
உண்மைய சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் நடுக்கமா தான் போச்சு. அந்த பக்கம் நீங்க இருக்க தைரியத்துல தான் நான் அசால்ட்டா அடிச்சு விட்டேன். நான் கான்ஸ்டபிள்னு சொன்னப்ப கூட அந்த சேட்டுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏற இறங்கத்தான் பார்த்தான். ஆனா நீங்க பேசுனதுக்கு அப்புறம் அந்த ஆள் பயந்து நடுங்கி போயிட்டான். பணமே வேண்டாம், நகையை எடுத்துட்டு போன்ற அளவுக்குல வந்துட்டான். அக்கா, நீங்க எப்படிக்கா இவ்ளோ தைரியமா போலீஸ் மாதிரியே பேசுனீங்க?
அதே எல்லாம் என் அக்கா வாணி எனக்கு கொடுத்த தைரியம் தான்.
எப்படியோக்கா செயின் கைக்கு வந்தது அந்த அம்பாள் செயல் மாதிரி. செயினை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. ஒவ்வொரு தடவை நான் தடுமாறி நிக்கிறப்பவும் நீங்க தான் வந்து கை தூக்கி விடுறீங்க, என்னை காப்பாத்தியும் விடுறீங்க. இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போறேனே தெரியல.
இங்க பாரு பொன்னி, ஒவ்வொரு பொறப்புக்கும் பூமியில ஒரு காரணம் இருக்கு. என் பொறப்புக்கும் அப்படி ஒரு காரணம் இருக்கு.
எனக்கு பல பொறுப்புகள் கொடுத்த அந்த கடவுள் அப்படியே இந்த பொண்ணியும் கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டாரு. அதுதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு போய் கண் கலங்கிட்டு கண்ணை தொடச்சுக்க.
இல்லக்கா, கண்டிப்பா கைமாற நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும். இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்திலயாவது உங்க கூட பொறப்பா பிறந்து உங்களுக்கு எல்லா சேவையும் செய்யணும்.
அதுக்கு எதுக்கு அடுத்த ஜென்மம்? இப்பவே அப்படிதானே?
ஆ
எத்தனை தடவை விருந்துக்கு என் வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்கேன். நீ நல்ல டிமிக்கி கொடுத்துட்ட. அதான் இன்னைக்கு நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? எல்லா சாப்பாட்டையும் பண்ணி நானே கொண்டு வந்திருக்கேன். ஏ பவுனு, வண்டியில சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன், எல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ, இந்தா எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் போ.
அக்கா வாங்க, முதல்ல நீங்க வந்து உட்காருங்க.
ம் ஏன் பண்ணி நான் எத்தனை தடவை கூப்பிட்டு நீ வராமையே இருந்துட்ட.
மனசுல சந்தோஷம் இருந்தா தானே சந்தோஷமா வந்து உங்க வீட்டுல சாப்பிட முடியும். ஆனா வீட்ல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. உங்களுக்கே தெரியும்ல, அவர் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. பெரிய பையனும் பவித்ராவும் சந்தோஷமாவே வாழல. சின்னவனாவது சந்தோஷமா வாழ்வான்னு பார்த்தா எந்த காரணமும் இல்லாம ரெண்டு பேரும் கண்ணு முன்னாடியே அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்கு? இப்படி திரும்பின பக்கம்லாம் பிரச்சனையா இருக்கு. என் நிம்மதியே போச்சுக்கா.